சிஎஸ்ஏ அல்லது வளைப்புற பரப்பு. ஸோ வளைப்புற பரப்பு அப்படிங்கிறது என்னென்னு பார்க்கலாம். ஸோ இப்போ இதே போல் ஒரு சிலிண்டர் தான் எடுத்துக்க போகிறோம். ஸோ வளைப்புற பரப்பு ஒரு சிலிண்டர் இருக்குது. இப்போ என்னென்னா இந்த சிலிண்டர் அப்படிங்கிறது எப்படி உருவாகிருக்குன்னா, நான் ஒரு ஷீட் ஆஃப் பேப்பர் இருக்குது, இந்த இதுதான் வந்து ஷீட் ஆஃப் பேப்பர்னு வச்சுக்கலாம். இந்த ஷீட் ஆஃப் பேப்பரை நான் என்ன பண்ணுறேன்னா, இந்த எண்ட் இருக்குல்ல, இந்த எண்டையும் இந்த எண்டையும் ஜாயின் பண்ணுறேன். ஸோ இந்த எண்டையும் இந்த எண்டையும் என்ன பண்ணிட்டேன்னா ஜாயின் பண்ணிட்டேன். ஸோ ஜாயின் பண்ணிட்டுனா எனக்கு என்ன உருவாயிருக்குன்னா இந்த மாதிரியான ஒரு சிலிண்டர் உருவாயிருக்கும். கரெக்டாக? சரி, எல்லாருமே என்ன பண்ணுங்கன்னா ஒரு ஷீட் ஆஃப் பேப்பர் எடுத்துக்கங்க, ஏதாச்சும் ஒரு பேப்பரை, அதில் இந்த எண்டையும் இந்த எண்டையும் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்ன உருவாகுதுன்னு பாருங்கள். ஸோ எடுத்துகிட்டு எல்லாருமே வந்துட்டு பண்ணுங்கள். ஸோ ஒரு ஷீட் ஆஃப் பேப்பர் பேப்பர் எடுத்துகிட்டு ஏ ஃபோர் ஷீட்டோ அல்லது ஏதாச்சும் பேப்பர் எடுத்துகிட்டு இந்த எண்டையும் இந்த எண்டையும் எடுத்து ஜாயின் பண்ணுங்கள். என்ன உருவாகுது? ஸோ இப்போ இந்த பேப்பருக்கு இது வந்து என்னதுங்க? லென்த்து. இது ஏன்னா இது ஒரு ரெக்டாங்கிள் மாதிரி தான் இருக்குது, இது வந்துட்டு பிரெத்து. ஆனால் இப்போ நீங்கள் இந்த பேப்பரை வந்துட்டு என்ன பண்ணிட்டீங்கன்னா ஃபோல்டு பண்ணிட்டீங்க, இந்த எண்டையும் இந்த எண்டையும் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு சிலிண்டர் உருவாகுமா? சிலிண்டர் உருவாயிருக்கும். அந்த சிலிண்டர்னுடைய லென்த் இருக்கு, அந்த சிலிண்டர் இருக்குல்ல, அதில் இந்த பார்ட் இந்த இந்த பகுதி என்னவாக மாறி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சர்க்குலர் ஷேப்பில் மாறி இருக்கும். ஓகேவா? ஸோ சர்க்குலர் ஷேப்பில் இந்த பகுதி இந்த பகுதியாக தான் உருவாயிருக்கு. ஜஸ்ட் நீங்கள் பேப்பரை ஃபோல்ட் பண்ணிட்டு இதை கவனிச்சிங்கன்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த பகுதியாக மாறி இருக்கும். எது? இந்த லென்த் பார்ட் இருக்குல்ல, இந்த லென்த் பார்ட்டு தான் என்னவாக மாறி இருக்குன்னா இந்த பகுதியாக மாறி இருக்கு. இந்த பகுதியாகவும் இந்த பகுதியாகவும் மாறி இருக்கு. சரியா? அப்போ இந்த பகுதி இந்த பகுதி வந்து என்ன ஒரு சர்க்கிளாக மாறி இருக்கா? ஸோ சர்க்கிளினுடைய சர்க்கிளினுடைய சுற்றளவு டூ பை ஆர் அப்படின்னு நம்ம முன்னாடியே பார்த்துருக்கோம். அப்போ அந்த சுற்றளவு தான் இந்த லென்த்தாக இருக்குமா? இந்த லென்த்துக்கு ஈக்குவலாக இருக்குமா? ஸோ எல்லாரும் கொஞ்சம் மறுபடியும் ஃபோல்ட் பண்ணி ஜஸ்ட் நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள், அந்த மாதிரி வருதா இல்லையான்னு. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இந்த பார்ட் இருக்குல்ல, இந்த இடமும் இந்த இடமும் இந்த இடமும் சேர்ந்து தான் சிலிண்டரை ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்போ இந்த இடத்துல இதனுடைய அளவு பி. ஆனால் நம்ம சிலிண்டரில் பார்க்கும்போது இதனுடைய அளவு என்ன? ஹெச். ஸோ இந்த பிங்கிறது எதுக்கு ஈக்குவலாக இருக்குது? ஹெச்சுக்கு ஈக்குவலாக இருக்குமா? இதனுடைய வளைப்புற பரப்பு அப்படின்னா இந்த மேல் பகுதி தான், நம்ம உள் பகுதிக்கு போக தேவையில்லை. வளைப்புற பரப்பு வந்து மேல் பகுதி. ஸோ அப்போ இந்த பகுதி தானே சிலிண்டரினுடைய வளை வளைவான பகுதியினுடைய பரப்பளவாக இருக்கும். இந்த பகுதி தான் சிலிண்டரினுடைய அந்த வளைவாக இருக்குல்ல, அந்த பகுதியினுடைய பரப்பளவாக இருக்கும். இப்போ இந்த பகுதியினுடைய பரப்பளவு எவ்வளவு அப்படின்னு கேட்டிங்கன்னா length into breadth. So length வந்து எவ்வளவுன்னா two pi r into breadth வந்துட்டு h, two pi r h. இதுதான் வந்துட்டு என்னென்னா ஒரு சிலிண்டருடைய வளைப்புற பரப்பு. சரிங்களா? அந்த கேர்வ்டாக சர்ஃபேஸ் இருக்குல்ல, அந்த கேர்வ்டு சர்ஃபேஸ் உடைய அளவு எவ்வளவுன்னா two pi r into h. சரியா?
ஸோ நெக்ஸ்ட் இந்த சிலிண்டருக்கான மொத்த புறப்பரப்பு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இப்போ வந்து நம்ம என்ன மட்டும் தான் கண்டுபிடிச்சிருக்கோம்னா, இந்த வளைவாக இருக்குல்ல, இந்த வளைவாக இருக்கக்கூடிய பகுதியினுடைய பரப்பளவு தான் கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஆனால் இதுலேயே என்ன இருக்குன்னா, மேல் பகுதி இருக்குங்களா, இந்த மேலே ஒரு பரப்பளவு இருக்கா? அதே போல் கீழே இந்த மாதிரி ஒரு சர்க்கிளாக ஒரு பரப்பளவு இருக்கா? அப்போ இந்த பரப்பளவினுடைய அளவு என்ன? மேலேயும் ஒரு சர்க்கிள் தான், கீழேயும் சர்க்கிள் தான். அப்போ சர்க்கிளுடைய ஏரியா தானே வரும். இதனுடைய பரப்பளவு என்ன? Pi R square. இதனுடைய பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர். அப்போ இதுலேருந்து என்ன இருக்குன்னா ரெண்டு பை ஆர் ஸ்கொயர் இருக்குது, டூ பை ஆர் ஸ்கொயர். அடுத்ததாக மொத்த பரப்பு தானே கேட்குறாங்க. அப்போ மொத்த பரப்புனா இந்த மேலே இருக்கக்கூடியதை எடுத்துக்கணும், அதே போல் இது ஃபுல்லாத்தையுமே எடுத்துக்கணும். ஸோ இந்த கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா என்னன்னு பார்த்தோம், two pi r h plus two pi r square. இதுதான் வந்துட்டு என்னென்னா மொத்த புறப்பரப்பு. இது வந்துட்டு எதனுடையதுன்னா சிலிண்டர்னோடது. ஸோ சிலிண்டர்னோடது இவ்வளோ தான். ஸோ ஃபஸ்ட்டு வெறும் புறப்ப வளைப்புறப்பரப்பு அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ரீஜன் மட்டும்தான். இந்த ரீஜன் வந்து என்ன வரும்னா டூ பை ஆர் ஹெச். மொத்த புறப்பரப்புனா இந்த மேல் பகுதியை நம்ம எடுத்துக்குவோம், மேலே இருக்கக்கூடிய பகுதியை நம்ம எடுத்துக்குவோம். மேலே இருக்கக்கூடிய பகுதியில் இது பை ஆர் ஸ்கொயர். அப்போ ரெண்டு பை ஆர் ஸ்கொயர் இருக்குது, ரெண்டு மேல் பகுதி இருக்குது. அப்போ two pi r square, two pi r h plus two pi r square. சரியா? இதுதான் வந்து சிலிண்டருடைய வளைப்புற பரப்பு அண்ட் மொத்த புறப்பரப்பு, curved surface area and total surface area. So இதுக்கு அடுத்ததாக இந்த கோன் வந்து பார்க்கலாம். ஸோ கோனுடைய இந்த ஸ்லாண்ட் ஹைட் என்ன வரும் அப்படின்னா எல். ஸோ இதோடைய கர்வ்டு சர்ஃபேஸ் ஏரியா வளைப்புற பரப்பு சிஎஸ்ஏ என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் பை ஆர் எல். சரி, இது மனப்பாடம் பண்ணி தான் ஆகணும். இந்த எல் இருக்குல்ல, எல்லை வந்துட்டு பார்க்கலாம். சரி, இந்த இடத்துல ஒரு கோடு போட்டு இதை ஜாயின் பண்ணிட்டுனா இது என்னவாக தெரியுது நமக்கு? ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளாக இருக்கா? இந்த பார்ட்டு இது வந்து ஒரு ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளாக இருக்குது. ஸோ இந்த ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளில் இது வந்துட்டு என்னென்னா ஹைட்டு, இந்த இடம் வந்து என்னென்னா ரேடியஸ். சரியா? இதுதான் வந்துட்டு இதோடைய ஆரம், கீழே இருக்கக்கூடிய பகுதியினுடைய ஆரம். ஸோ ஹெச் ஆர் நமக்கு என்ன தேவை? எல் தான் தேவை. ஸோ அப்போ L square equal to h square plus r square. அப்போ L equal to root of h square plus r square. இதுதான் வந்துட்டு எல்லுக்கான ஃபார்முலா. ஸோ இதுக்கு அடுத்தா டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா வந்து பார்க்கலாம். டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியாங்கிறது வளைக்குற பரப்பை நம்ம முதல்ல எடுத்துக்கணும். என்னென்னா பை ஆர் எல் எடுத்துக்கணும், ப்ளஸ் மேல் பகுதி அண்ட் கீழ்ப்பகுதி அதோடைய பரப்பளவு என்ன எடுக்கணும். இந்த இடத்துல சிலிண்டருக்கு மேலே ஒரு சர்க்கிள் இருந்துச்சு, கீழே ஒரு சர்க்கிள் இருந்துச்சு. ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கீழே மட்டும்தான் இருக்குது, மேல் பகுதி எப்படி தான் இருக்குது? ஜஸ்ட் ஒரு ஷார்ப்பான பாயிண்டாக தான் இருக்குது. ஆனால் இங்கே ஏரியா எதுவும் இல்லை. இந்த கீழே இருக்கக்கூடிய பகுதியோட ஏரியா மட்டும் எடுத்துக்கணும். சரியா? கீழே இருக்கக்கூடிய பகுதி என்னது? சப்போ ஒரு கோன் எடுத்துக்கிட்டோம், கோன் ஐஸ்கிரீம் வந்து வாங்குறோம்ல, கோன் ஐஸ்கிரீம்லாம் சாப்பிடும்போது கோனை வந்துட்டு ஜஸ்ட் இந்த ஹரிசான்டலாக வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன ஷேப் தான் தெரியும்? ஒரு சர்க்கிள் தான் உங்களுக்கு தெரியும், அவ்வளோதான். ஸோ அது சர்க்கிள் தான். சர்க்கிளுடைய பரப்பளவு என்ன? Pi r square. அப்போ இது கூட பை ஆர் ஸ்கொயர் நம்ம சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன தெரிஞ்சிடும்னா டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியாங்கிறது தெரிஞ்சிடும்.
சரிங்களா? ஸோ மொத்த புறப்பரப்பு கோனுக்கு தெரிஞ்சிடும், pi r L plus pi r square. So next கோலம். கிரிக்கெட் பால் கிரிக்கெட் பால்ங்கிறது என்ன ஷேப்பில் இருக்குன்னா ஒரு கோலம், ஸ்பியர் ஷேப்பில் தான் இருக்குது. சரியா? இப்போ ஒரு கிரிக்கெட் பால் எடுத்துட்டு இதில் வந்துட்டு இந்த இடம் இருக்குல்லங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் இருந்து என்ன பண்ணுறோன்னா ஒரு நூல் இருக்குல்ல, ஸோ நூலை வந்து என்ன பண்ணுறோன்னா ஃபுல்லாக சுற்றுறோம். ஸோ இந்த கிரிக்கெட் பால் மேலே. சரியா? இந்த மாதிரி ஸோ இந்த மாதிரி வந்து சுற்றிட்டே வரோம். சரி, ஒரு இடம் விடாமல், ஜஸ்ட்டு கேப்பே விடாமல் சுற்றிட்டே வரோம். சரியா? இதோடைய புறப்பரப்பு தானே நம்ம கண்டுபிடிக்கணும். ஒரு கோலத்துடைய புறப்பரப்பு. இப்போ இந்த நூல் இருக்குல்ல, நூலை வந்துட்டு அதோடைய புறப்பரப்பு ஃபுல்லாக சுற்றியாச்சு. ஸோ சுற்றினதுக்கு பிறகு அந்த நூல் இருக்குல்ல, அந்த நூலை வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட்டு இந்த மாதிரி வந்துட்டு சுற்றுறோம். சரியா? இந்த மாதிரி ஒரு சர்க்கிள் ஷேப்பில் சுற்றுறோம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த நூலை சுற்றினையும் ஆர் ரேடியஸ் இருக்குல்ல, ஆர் ரேடியஸ், இது ஒரு ஏ ரேடியஸ் ஆறா, ஆர் ரேடியஸ் வந்துடுது. ஆர் ரேடியஸ் வந்தீங்கன்னா நூலை கட் பண்ணி விட்டுறோம். நூலை கட் பண்ணிவிட்டு மீதி இருக்குல்ல நூல், அந்த நூலை வந்துட்டு இன்னொரு சர்க்கிளாக சுற்றுறோம். இந்த மாதிரி இந்த மாதிரி சுற்றுறீங்க ஆர் ரேடியஸ் வந்துருமா? ஆர் ரேடியஸ் வந்தோடனையும் நூலை கட் பண்ணி விட்டுறோம். ஸோ நெக்ஸ்ட்டு திரும்ப சுற்றுறோம். ஸோ திரும்ப சுற்றுறோம், ஆர் ரேடியஸ் வந்துருச்சு, கட் பண்ணி விட்டுறோம். திரும்ப சுற்றுறோம். ஸோ திரும்ப சுற்றுறோம். ஸோ திரும்ப ஆர் ரேடியஸ் வந்துடுது. என்ன என்ன நூலும் முடிஞ்சிருது, இதுக்கு மேலே நூலும் இல்லை. சரி, இப்போ இந்த நூலை வந்துட்டு இதுக்கு மேலே தானே சுற்றி இருந்தோம். ஸோ இந்த கோலத்தின் மேலே தான் இந்த நூலை சுற்றி இருந்தோம். அப்போ இந்த நூலை தான் வந்துட்டு எடுத்துகிட்டு போயிட்டு இந்த சர்க்கிளை சுற்றி இருக்கோம். அதே போல் இந்த சர்க்கிளும் சுற்றி இருக்கோம், இந்த சர்க்கிளும் சுற்றி இருக்கோம், இந்த சர்க்கிளும் சுற்றி இருக்கோம். சரியா? அப்போது இதனுடைய மேல் பரப்பு, இதனுடைய பரப்பளவும் இந்த நூலினுடைய இங்கே உருவாகிருக்கிற பரப்பளவு இதுவும் வந்துட்டு என்னவாக தான் இருக்கும், சேமாக தான் இருக்கும். அப்போ இந்த இதனுடைய பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர், இதனுடைய பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர், இதனுடைய பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர், இதனுடைய பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர். ஸோ அப்போ மொத்தமாக நாலு பை ஆர் ஸ்கொயர். இதுதான் வந்துட்டு ஒரு கோளத்தினுடைய புறப்பரப்பு. ஸோ இந்த கோளத்துக்கு மேல் பகுதி கீழ்ப்பகுதின்னு தனியாக பிரிக்க முடியுமா? ஸோ அந்த மாதிரிலாம் பிரிக்க முடியாது. அப்போது வலைப்புறப்பரப்பும் ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் தான், மொத்த புறப்பரப்பும் ஃபோர் பை ஆர் ஸ்கொயர் தான். சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு அரைக்கோளம் வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்துட்டு அரைக்கோளம். ஸோ அரைக்கோளத்துடைய வலைப்புறப்பரப்பு என்னவாக இருக்கும்னா இதில் பாதி. ஸோ ஃபோர் பை ஆர் ஸ்கொயரில் பார்த்தீங்கன்னா டூ பை ஆர் ஸ்கொயர். அதே வந்துட்டு மொத்த புறப்பரப்பு அப்படின்னா என்ன பண்ணணும், two pi r square plus இதனுடைய மேல் பகுதி அந்த கீழ்ப்பகுதியினுடைய ஏரியாவை சேர்க்கணும். இதுக்கு இந்த ஸ்பியருக்கு, இந்த அரைக்கோளத்துக்கு கீழ்ப்பகுதி இன்னும் எதுவும் இல்லை. ஆனால் மேல் பகுதி என்ன இருக்கும், நீங்கள் பாலை வெட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன என்ன ஷேப் தெரியும்? என்ன ஷேப் தெரியும்னா ஒரு சர்க்கிள் ஷேப் தான் தெரியும். சரிங்களா? நீங்கள் ஒரு பால் எடுத்துக்கங்க, ரெண்டாக வெட்டிடுங்க. ரெண்டாக வெட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்துட்டு இந்த வளைவான ஷேப் இருக்கும். மேல் பகுதி வந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா மேலிருந்து உங்களுக்கு எப்படி தெரியும்னா ஜஸ்ட் ஒரு சர்க்கிள் தான் தெரியும். அப்போ சர்க்கிளோட ஏரியா என்ன, பை ஆர் ஸ்கொயர். சப்போ இந்த பை ஆர் ஸ்கொயரை ஆட் பண்ணிடுறோம். அப்போ இங்கே டூ பை ஆர் ஸ்கொயர் இருக்குது, இன்னொரு பை ஆர் ஸ்கொயர் இருக்குது. அப்போ த்ரீ பை ஆர் ஸ்கொயர்.
சரியா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அரைக்கோளத்தினுடைய மொத்த புறப்பரப்பு. ஸோ மொத்த புறப்பரப்பு த்ரீ பை ஆர் ஸ்கொயர். ஓகேவா? ஸோ இதோட நம்ம வந்துட்டு இந்த த்ரீ டைமென்ஷன்ஸில் இருக்கக்கூடிய எல்லா ஃபார்முலாஸும் பார்த்துட்டோம். ஸோ டூ டைமென்ஷன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபார்முலா பார்த்துருக்கோம். இன்னும் ரெண்டு ரெண்டு ஷேப் வந்துட்டு இருக்குது. அதை நம்ம வந்துட்டு இன்னொரு இதில் பார்க்கலாம். சரியா?